வணக்கம் குஷ்பு, இந்த பதிவு உங்களுக்கு தான். இன்னைக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அண்ணன் தளபதி கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய் வந்து பிச்சை காசுன்னு சொல்ற. உன்னை போல வந்து அதனது மானத்தை கூறு போட்டு விற்று திரையுலகத்திலே சம்பாதித்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த 1000 ரூபாய் பிச்சை காசு தான். எங்களை போல ஏழை எளிய மக்களுக்கு அந்த 1000 ரூபாய் என்பது தமிழக முதல்வர் மகளிர் உரிமை தொகையாக தராரு. அது உதவித்தொகை கிடையாது. உன்னை போல நிறைய பேர்த்திட்ட உதவி வாங்கி பொழைக்கிறதுனால அது வந்து உனக்கு பிச்சை காசாக தான் தெரியும். தளபதி வந்து அது உரிமை தொகையோட தராங்க. இன்னைக்கு பெண்களுக்கு வந்து தனக்கான உரிமை வந்து நிலைநாட்டப்பட்டிருக்கு என்று வந்து இன்னைக்கு உரிமை தொகையாக தராங்க. அதை வந்து பிச்சை காசுன்னு சொல்ற. உன்னை போல மானங்கெட்ட ஒரு ஈன பிறவி, அதை என்னது பணத்துக்காக பல கட்சி தாவக்கூடியவர். அதை என்ன உன்னை என்ன இதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. திராவிட முன்னேற்ற கழகத்தில் உன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கி பின்பு அதிமுக, காங்கிரஸ் என பல்வேறு கட்சிகளிலே தாவிக்கொண்டிருந்த நீ இன்று வந்து அரசியலை பற்றி, அதாவது தளபதியார் தரக்கூடிய 1000 ரூபாயை பற்றி இழிவாக பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னே தெரியல. உன் புருஷங்கிட்ட போய் கேளு, போ சுந்தர் சிகிட்ட கேளு, 1000 ரூபாய் வந்து அது பிச்சை காசா தெரியுதா எப்படின்னு. ஏன்னா உனக்கு வந்து கணவர்களும் பலவிதமான கணவர்கள் இருக்கிறதுனால உனக்கு தெரியாது. ஏன்னா கணவரையும் மாத்திக்கிற, அரசியலில் வந்து கட்சிகளையும் மாத்திக்கிற, அதனால உனக்கு வந்து இந்த காசு வந்து பிச்சை காசாக தான் தெரியும். இதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான இந்த ஏழை எளிய மக்களுக்கு மகளிர் உரிமை தொகையாக தரக்கூடிய இந்த 1000 ரூபாயை நீ பிச்சை காசு என்று சொன்னதற்கு உனக்கு வன்மையாக கண்டித்து இந்த பதிவை நான் இடுறேன். உனக்கு இது பிச்சை காசாக தெரிஞ்சால் எங்களுக்கு கவலை கிடையாது. வாங்கக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் இது லட்ச காசாக தெரிகிறது. அதனால் உன்னை போல நீ ஒரு பிச்சை, அதனால் தான் உனக்கு பிச்சையாக தெரிகிறது என்று என்னுடைய கண்டனத்தை பதிவிட்டு கொண்டு என்னுடைய கண்டன உரையை மீண்டும் இந்த நடிகை குஷ்புக்கு, அதாவது ஆபாச பட நடிகை குஷ்புவாக திகழக்கூடிய உங்களுக்கு என்னுடைய கண்டனத்தை பதிவிட்டுக் கொள்கிறேன்.